ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்களை தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க டாபிக் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இயற்கை ஓவியம் வந்து பத்து பாட்டு. இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஓவியம் வரைவதற்கு வந்து நம்ம பாட்டுக்கு வந்து வரைஞ்சிட முடியாது. டக்குன்னு எடுத்தோடனே ஒரு சிறந்த ஓவியம்லாம் வந்து நம்மளால் வரைய முடியாது. அதுக்கு தேவையான அந்த பத்து ரூல்ஸும் வந்து தெரிஞ்சிருந்தால் தான். அதாவது ஓவியம் வரைகிறதுக்கு சொல்லுவாங்கள்ல, இப்படி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுற புள்ளி எது, முடிக்கிற புள்ளி எது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பத்து ரூல்ஸுகள் வந்து தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஓவியத்தை வந்து சிறப்பாக வந்து வரைய முடியும். அதுதான் வந்து பத்து பாட்டு. ஒரு ஷார்ட்டாக ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை ஓவியம் வந்து பத்து பாட்டு. ஓவியம் வரைய பத்து ரூல்ஸ் தேவை, நம்ம பாட்டுக்கு வரைய முடியாது. அதுக்கடுத்து வந்து இயற்கை இன்பக்களம் வந்து கலித்தொகை. அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு யாராவது திடீர்னு தொகை அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு யாராவது திடீர்னு ஒரு லட்சமோ ஒரு ரெண்டு லட்சமோ திடீர்னு வந்து யாருமே தெரியாதவங்க தான் வந்து கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஒரே ஒரு இன்பத்தோட நம்ம உச்சிக்கு வந்து போயிடுவோம். சரிங்களா? திடீர்னு வந்து யாராவது நம்மளுக்கு வந்து பணம் கொடுத்தாங்கன்னா இயற்கை இன்பத்தோட உச்சிக்கு போயிடுவோம். அதான் வந்து இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. தொகைங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இயற்கை வாழ்விலம் வந்து திருக்குறள். திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து அந்த மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் வந்து வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கருத்துக்களையும் வந்து அப்பயே வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா கருத்துக்களையும் வந்து திருக்குறளை நம்ம வந்து படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அதான் வந்து இயற்கை வாழ்விலம் திருக்குறள். அதுக்கடுத்து வந்து இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலை. இன்ப வாழ்வு சிலப்பதிகாரத்தில் வந்து மணிமேகலையோட, அதாவது கோவலன் கண்ணகியோட அந்த கண்ணகியோட சிறந்த வாழ்க்கையை வந்து பற்றி சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து மனைவி வந்து ஒரு கணவனை வந்து முழுமையாக நம்பணும், அதாவது அவங்கள பொய்யா ஒரு குற்றம் சொன்னனால தான் வந்து மதுரை வந்து எரிச்சிருப்பாங்க. அவங்க வந்து இருக்கிறப்ப வந்து இன்பமாக வாழ்ந்துருக்காங்க. அதாவது அவங்கள அவங்க மேலே வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையாக வந்து வாழ்ந்திருக்காங்க. அதை வந்து அவங்கள மாதிரி இருந்தால் வந்து இன்ப இன்பமான ஒரு வாழ்க்கை வந்து வாழலாம். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அதுக்கடுத்தது வந்து இயற்கை தவம் வந்து சிவ சிந்தாமணி. நம்ம சீவகன் மாதிரி ஒரு அழகான குழந்தை வேணும்னா என்ன பண்ணணும்? நல்ல நிறையா வந்து தவம் இருந்தால் தான் வந்து சீவகன் மாதிரி ஒரு அழகான குழந்தை வந்து நம்மளுக்கு வந்து கிடைப்பாங்க. அது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை தவம் வந்து சீவக சிந்தாமணி. அதுக்கடுத்து வந்து இயற்கை பரிணாமம் வந்து கம்பராமாயணம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம என்ன தான் பரிமாண வளர்ச்சியில் வந்து ரொம்பவே அட்வான்ஸாக போயிருந்தாலும் கம்பராமாயணம் வந்து தெரியாதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. கம்பராமாயணம் தான் அந்த வாழ்க்கையோட இதுக்கு வந்து முதல் படி. கம்பராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த கதை வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை பின்பற்றியே தான் வந்து இந்த ஜாதி சமயம் இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை பரிணாமம் வந்து கம்பராமாயணம். அதுக்கடுத்து வந்து இயற்கை அன்பு வந்து பெரிய புராணம். இயற்கை அன்பு நம்ம வந்து என்னதான் நான் வந்து பெரியவங்களாக இருந்தாலும் பெரியவங்க மேலே, அதாவது முதியவர்கள் மேலே வந்து அன்பு காட்டணும். நம்ம வந்து அவங்க மேலே வந்து வயசாகிட்டாங்க அப்படிங்கிறத அவங்கள பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடாது. அதாவது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை அன்பு வந்து பெரிய புராணம். பெரியவங்க வந்து ஏதோ ஒரு புராணம் சொல்கிறாங்க, அதாவது கதை ஏதாவது நொய் நொய்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்கல்ல, புராணத்தை நீங்கள் வ வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தால் என்ன பண்ணுவோம், எப்போ பார்த்தாலும் இந்த கிழவி வந்து புராணம் ஏதாவது புராணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இவங்களோட ஒரே தொல்லையாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு இரிட்டேட் ஆகும். ஆனால் அவங்க சொல்கிறதுலேயும் ஒரு ஒரு அர்த்தம் வந்து இருக்கும். அர்த்தம் இல்லாமல் வந்து எதையுமே சொல்ல மாட்டாங்க. இதை வந்து ஒரு சின்ன குழு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்கை அன்பு வந்து பெரிய புராணம். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கடுத்து வந்து இயற்கை இறையருள். இறையருள் என்னென்ன அப்படின்னா தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள். தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள்லாம் வந்து இறைவன் மீது மிகுந்த பக்தி உடையவங்கனால தான் வந்து அதை வாசிக்க முடியும். அந்த கதைகளை வந்து அந்த இறை அருளோடு வந்து சொல்ல முடியும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சாமி பக்தி இருக்கவங்களால தான் வந்து அந்த கதையை கூட வந்து நல்லா அழகாக வந்து சொல்ல முடியும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழிகள். அதுக்கடுத்து வந்து புறநானூறு வந்து தமிழ் கருவூலம். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் தான் வந்து நம்ம தமிழ் சிறந்த தமிழ் அப்படிங்கிறத வந்து சின்ன குழு மாதிரி வச்சுக்கோங்க. அதை வந்து புறநானூறு தமிழ் கருவூலம். எல்லாத்துக்குமே வந்து எல்லா மொழிகளுக்குமே சிறந்த ஒரு கருவாக இருக்கிறது தமிழ் மொழி தான். நெக்ஸ்ட்டு வந்து பரிபாடல் வந்து பரிப்பாட்டு. இது வந்து இப்போ ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வர மாதிரி இருக்குது. அதனால் இது அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். பரிபாடல், பரிப்பாட்டு. அதுக்கடுத்து வந்து மலைப்படுகடாம் வந்து கூத்தராற்றுப்படை. இந்த மலைப்பகுதியில் இருக்கவங்களாம் வந்து ஏதாவது ஒரு விசேஷம் அல்லது அவங்க ஏதாவது ஒரு சிறந்த விசேஷம் இந்த மாதிரி ஏதாவது வச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கூத்தாடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. மலை பிரதேசத்தில் இருந்து வரவங்க வந்து அவங்க பாஷையில் வந்து கூத்தாடுவாங்க. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மலைப்படுகடாம் வந்து கூத்தராற்று படை. இவ்வளோதான் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. இதை நீங்கள் ஒன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லா மைண்டில் ஸ்டோர் ஆயிரும். அதனால் வந்து வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.